நீரில் என்ன செய்யணும், அரை அடி குச்சி எடுத்துன்னு போட்டணும் உள்ள. போட்டுட்டு ஒரு பக்கம் தண்ணியில் இருக்கணும், ஒரு பக்கம் நம்ம வாயில் வந்து ஸ்டார் மாதிரி இழுக்கணும். அப்போ இதில் இருக்கிற என்சைம் வந்து என்ன ஆகும்னா, அந்த தண்ணியோட கூடி அந்த என்சைமும் உள்ளே போகும்போது இன்சுலின் வந்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ண வேண்டிய வேலை கிடையாது. இது வந்து மறைக்கப்பட்டது தான்.
ஓ, அதான் ஸ்டாமர் வச்சு இருக்குன்றீங்க.
ஆமாம், அப்படி நீங்கள் சாப்பிடலாம். ஆமாம்,
50% வந்து நமக்கு உடம்புக்கு தேவையான சுகருடைய லெவல் இருக்குது.
ம்
அது பற்றாக்குறை வர்றதுனால கணையம் என்னன்னாக்கா சேமிக்கிற வேலையை இழந்து விடுகிறது.
ம் ம்
சேமிக்காத போகிறதுனால நமக்கு சேமித்து இப்போ அளவுக்கு மீறி சுகர் எடுக்கும்போது நம்ம அதை சேமித்து வைக்கும். தேவையில்லாத போது நம்ம அன்றைக்கி உணவு எடுக்காத போதோ உணவு நம்ம அருந்தாத போதோ அந்த சுகரை வந்து நம்ம உடம்புக்கு லெவல் பண்ணிக்கும், கண்ட்ரோல் பண்ணிக்கும்.
ம் ம்
மழை தண்ணி எல்லார் வீட்லையும் இப்போ மழை தண்ணி பிடிக்கலாம். அரை மணி நேரம் தண்ணி விட்டுட்டு போய் பிடிச்சிங்கன்னா அந்த தண்ணியில் நீங்கள் மருந்து செய்யுங்கன்னா வீரியம் நல்லாயிருக்கும். அந்த வயிற்றுக்கு கொடுத்தாரு நல்லா இருக்குதுன்னு சொன்னான்னா காரணம் என்னன்னா அவர் மழை தண்ணியில் யூஸ் பண்ணுவார்.
ஓ,
நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணியை பயன்படுத்திட்டு மருந்து வீரியம் இல்லைன்னா வயிற்றுல தான் வாரி தூத்துவாங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய இரு பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு பாரம்பரிய சித்த வைத்தியர்கள் வந்திருக்காங்க. செல்வன் ஐயா இருக்காரு, அப்புறமா மணிமொழி ஐயா இருக்காரு. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அற்புதமான கேள்வி கேட்க போறேன். ஏன்னா இங்க பாருங்க, ஜூம் பண்ணி காமிங்க. இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா சீந்தில், சீந்திலுடைய காய், இதனுடைய பழம் எல்லாமே இருக்கு. இது சாப்பிடலாம். இதே மாதிரி இந்த இலையை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமாக மருந்து செய்யலாம். இப்போ எனக்கு உள்ள ஒரு கேள்வி என்னன்னா, ஐயா இந்த சீந்தில் எதுக்காக பயன்படுத்துங்க ஐயா?
ஐயா, இது வந்து சர்க்கரை இதுக்கு பயன்படுத்தலாம். இனிப்பு நீரை குறைக்கும்.
சர்க்கரைன்றாங்க, இனிப்பு நீருன்றாங்க. இந்த சர்க்கரை நோய் எதனால வருது?
சர்க்கரை நோயின்றது வந்து பல கெமிக்கல்களை நம்ம சாப்பிட்றது சரி வர வந்து பாரம்பரியத்தை விட்டுட்டு போனதுனால தான் சர்க்கரை வந்து ஆமாம், ஒரு 30 ஆண்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சர்க்கரை இல்லை.
சர்க்கரை வந்தது. ஐயா
அப்போ என்ன காரணம் நீங்களே முடிவு பண்ணிங்க.
ரொம்ப அருமையான ஒரு கேள்வி, எனக்கு நல்லா ஆன்சர் பண்ணியிருக்காரு ஐயா. நீங்க சொல்லுங்க, சர்க்கரை நோய் எதனால வருது?
சர்க்கரை நோய் வந்து உணவு பழக்கத்தினால் வருது ஐயா.
சரிங்க ஐயா.
உணவு பழக்கம் மாறிவிட்டார்கள்.
ஆ
சர்க்கரை வந்து நம்ம வந்து காலையில் டிஃபனு, ஈவினிங் டிஃபன் ஆகிட்டோம்.
ம் ம்
மதியம் ஒரு வேளை தான் உணவு அருந்துறோம். உணவு வந்து இரு வேளையாவது சாப்பிட்ணும்.
ம்
ஒரு உணவில் தான் வந்து 30% வந்து நமக்கு உடம்புக்கு தேவையான சுகருடைய லெவல் இருக்குது.
ம்
அது பற்றாக்குறை வர்றதுனால கணையம் என்னன்னாக்கா சேமிக்கிற வேலையை இழந்து விடுகிறது.
ம் ம்
சேமிக்காத போகிறதுனால நமக்கு சேமித்து இப்போ அளவுக்கு மீறி சுகர் எடுக்கும்போது நம்ம அதை சேமித்து வைக்கும். தேவையில்லாத போது நம்ம அன்றைக்கி உணவு எடுக்காத போதோ உணவு நம்ம அருந்தாத போதோ அந்த சுகரை வந்து நம்ம உடம்புக்கு லெவல் பண்ணிக்கும், கண்ட்ரோல் பண்ணிக்கும்.
ம் ம் ம்
அதை வந்து எடுத்துக்கும் தேவையானதை. அப்போ வந்து நம்ம அதை உணவு பழக்கத்தை மாறிவிட்டோம்.
அதனால் டிஃபன் வந்து காலைல வந்து நீர் ஆகாரம் சாப்பிடுவாங்க, மத்தியானம் உணவு சாப்பிடுவாங்க, இரவும் உணவு சாப்பிடுவாங்க. அப்படி தான் இருந்தாங்க நம்ம முற்காலத்தில்.
ம்.
அதான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே 20 வருஷத்துக்கு முன்னே அப்படி இருந்தாங்க. இன்றைக்கி நடைமுறையில் வந்து பணக்காரன் சாப்பிட்டதை வந்து நம்ம எல்லாரும் அனைவரும் சாப்பிட்டுனுக்குறோம்.
அதனால சக்கரை வந்துருச்சுங்க. ஐயா, இந்த சக்கரை நோய்க்கு இந்த சீந்திலிருந்து என்ன மாதிரியான மருந்துகள் கொடுக்கலாம், அது எப்படி பயன்படுத்தலாம்?
இதை வந்து சேர்ந்ததில் வந்து என்ன பண்ணலாம், எடுத்து சமூலமாக எடுத்து சூரணம் பண்ணி இதுலேயே பாவனை பண்ணி சாப்பிட்லாம். இதுடைய சாறை ஊற்றி பாவனை பண்ணி ஒரு 5 தடவை சாப்பிடும்போது சீக்கிரமாக சுகருடைய லெவலை குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ முற்றிலுமாக போகிறதுக்கு உண்டான 100% வாய்ப்பு உண்டு. இது மாதிரி பாவனை பண்ணி சாப்பிடும்போது இதுவுடைய சூரணம் பண்ணி இதிலிருந்து சாறு ஊற்றி பாவனை பண்ணும்போது இதுடைய வீரியம் அதிகமாகும்.
ஓ,
வீரியம் அதிகம் ஆகும்போது இதை வந்து நம்ம டெய்லி வந்து ஒரு அரிசி, அதான் திருக்கடுக்கு பிரமாணம் எடுக்கும்போது உணவு நம்ம வந்து உடம்புல இருக்கிற சுகருடைய லெவலை சுத்தமாக கண்ட்ரோல் பண்ணும்.
அடேங்க அப்பா,
இது நீரிழிவு வந்து 6 வகைப்பட, ரத்தத்தில் இருக்கிறதையும் கண்ட்ரோல் பண்ணும், யூரினில் இருக்கிறதையும் கண்ட்ரோல் பண்ணும்.
சூப்பருங்க ஐயா. நேர்களை பார்த்தீங்கன்னா இந்த சீந்தில் கொடி, சீந்தில் சக்கரைன்னு சொல்லுவாங்க, சீந்தில் வாங்க, பொற்சீந்தில் வாங்க. ஐயா, இந்த சீந்தில்ல எத்தனை வகை இருக்குங்க ஐயா?
ஆயா 2 வகை இருக்குது.
ரெண்டு வகை இருக்கு. இப்போ ஏன் கையில் இருக்குது
இப்போ பார்த்து ஆமாம், இது வந்து இந்த சீந்தில். இது அது பொற்சீந்தில்னு எதுக்கு வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்டில் வந்து பொட்டு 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 பொட்டாக இருக்கும், முள் போல் கொக்கி முள் மாரி இருக்கும்.
சீந்தில்? ஆ.
ஆனால் முள்ளாக இருக்காது, கொக்கி போல் இருக்கும், வளைஞ்சிருக்கும். அது பொற்சீந்தில்.
ம் ம் ம்
பொட்டு போல் இருக்கிறதுனால பொற்சீந்தில் அது. ஆனால் குணம் என்னமோ ரெண்டும் ஒன்று தான்.
ம்
ஆனால் சாப்பிட்ற இதை வந்து நீங்கள் எரித்து சாம்பலாக்கி அதை வந்து உப்பாக்கி சாப்பிட்லாம்.
ம்
ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கணும். எங்களுடைய மரம் பெரிய எப்படின்னா ஒவ்வொரு 6 அடி ஒரு துண்டு துண்டாக கணக்கை கட் பண்ணிடணும்.
ம்
இது இங்கே தான் இருக்குன்னு சொல்ல முடியாது, எங்கே வேணாலும் வந்து படர்ந்து விரிஞ்சு கிடக்கும்.
ம்
இது போல் 1/2 அடி குச்சி எடுத்து என்ன பண்ணணும்னா, ஒரு வெந்நீர் ஒரு 100 ml தண்ணியில் வந்து வெந்நீரில் என்ன செய்யணும், 1/2 அடி குச்சி எடுத்துன்னு போட்டணும்.
ம்
உள்ள போட்டுட்டு ஒரு பக்கம் தண்ணியில் இருக்கணும், ஒரு பக்கம் நம்ம வாயில் வந்து ஸ்டார் மாதிரி இழுக்கணும்.
ம் ம்.
அப்போ இதில் இருக்கிற என்சைம் வந்து என்ன ஆகும்னா, அந்த தண்ணியோட கூடி அந்த என்சைமும் உள்ளே போகும்போது இன்சுலின் வந்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ண வேண்டிய வேலை கிடையாது. இது வந்து மறைக்கப்பட்டது தான்.
ஓ, அதான் ஸ்டார் மாதிரி வச்சு இருக்குன்றீங்க.
ஆமாம், அப்படி நீங்கள் சாப்பிடலாம். ஆமாம், நீங்கள் கட் பண்ணிக்கணும். எங்கே வேணாலும் இந்த புதாரில் எங்கே வேணாலும் கிடக்கும், இங்கே தான் கிடக்குன்னு சொல்ல முடியாது.
ஆ.
கணுக்குள்ளே கணு
கணக்காக நீங்கள் 1/2 அடிக்கு கட் பண்ணி வச்சுக்கணும்.
இதுக்குள்ளே கட் பண்ணும்போது இது உள்ள சின்ன ஹோல்ஸ் ஒன்று இருக்கும்.
வாரம் வாரம் டெய்லியும் டெய்லியும் நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் அறவே விட்டுட்டு இந்த நிகழ்ச்சி மூலிமா இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
புரியும் போது டெய்லி.
1/2 அடி பச்சை குச்சியாக இருக்கணும். பச்சை குச்சியை வந்து 1/2 அடி எடுத்து நீங்கள் கட் பண்ணி ஒரு டம்ளரில் உள்ளே போட்டுட்டு ஒரு பக்கம் வாயில் வச்சு இழுத்தீங்கன்னா அந்த தண்ணியோட கூடி இதில் இருக்கிற என்சைமும் கூட வரும். கூட வருது. இப்போ இடித்து நம்ம சர்க்கரை எடுக்கணும்னா எதில் இருந்ததுன்னா இது உள்ளே தான் சர்க்கரை இருக்கும், இது உள்ளே தான் அந்த மாவு போல் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்போ இந்த தண்ணியோட சேர்ந்து அந்த தண்ணியும் வந்து நம்மளுக்கு போகும்போது இன்சுலின் போட வேண்டிய வேலை கிடையாது.
ம்.
நீங்கள் அதேமாதிரி போட்டுருவாங்க, 15 நாள் போட்டுருவாங்க. உங்களுடைய அளவு குறைஞ்சிச்சுன்னா அதிலே கமெண்ட் பண்ணுங்கள், ஐயாவுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா மறைக்கப்பட்ட பொருள் எங்கள் மூலியமாக சொல்லும் போது நாங்கள் தான் ஐயாவுக்கு வந்து நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாங்க ஐயா. ஏன்னா இதுல ஸ்டார் இருக்குன்றது இப்பதான் நான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னாக்கா சீந்தில் இருக்கு, இதுக்கு பேர் அமிர்தவல்லின்னு சொல்லுவாங்க, இது பேர் சாகா மூலிகைன்னு சொல்றாங்க.
ம்
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா இது பட்டு, ஆமா, இது பட்டு போயிடும், நல்லா உணர்ந்துரும் வெயில் காலத்துலலாம்.
காயக்கல்ப மூலிகைன்னு சொல்லுவாங்க.
இது எப்படின்னாக்கா இந்த மே ஜூன் இதுக்கெல்லாம் மே ஜூன் ஜலம் இருக்குல்ல, ஏப்ரல் மே ஜூன் இந்த 3 மாசம் பார்த்தீங்கன்னா அப்படியே வர வர வரன்னு காஞ்சிரும், இலையெல்லாம் காஞ்சிரும்.
ஆமாம்
அதுக்கப்புறம் மழை பெஞ்சா டக்குன்னு துளுத்துரும்.
ஆமாம்.
எங்கேருந்து துளுக்குது, எப்படி பண்ணுதுன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த சீந்தில் மூலிகை. இது சக்கரை நோய்க்கு மிக மிக அற்புதமான ஒரு மூலிகைங்க. இது சக்கரை நோயாளிகள் கண்டிப்பாகவே பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஹை பிபி இருக்கு, உயர் ரத்த அழுத்தம் ஹை பிபி இருக்குன்றவங்க தாராளமா இது எப்படி எடுக்குன்றதை நான் பய எடுக்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க.
ஐயா, நீங்கள் வந்து சர்க்கரைக்கு நம்ம சொல்லிட்டோம்.
ஆ
பிபி உள்ளவங்க வந்து என்ன செய்யணும்னா இதே போல் தான் வந்து இதை நல்லா நசுக்கணும்.
ம்
தண்டு இலை எல்லாமே போட்டு நம்ம எல்லா வீட்லேயும் வந்து உரல்னு ஒன்று இருக்கும். இப்போ மிக்சி வந்துடுச்சு.
ஆ
நல்லா இடித்து அதை சாறு எடுத்து நல்லா தண்ணி மழை தண்ணியில் தான் பயன்படுத்தணும்.
ஆ
இப்போ எங்கள் முறையை பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம்.
ஆ
ஏன்னா நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற தண்ணி வந்து பிபிஎம் பார்த்தீங்கன்னா 1000 1500லாம் காட்டுது.
ஆமா.
அப்போ அதில் இருக்கிற நம்ம மருந்து செய்யும் போது தரம் வராது.
ம்
அப்போ வைத்தியரை தான் நம்ம தூத்த வேண்டியதாக போகுது.
ம்
மழை தண்ணி எல்லார் வீட்லையும் இப்போ மழை தண்ணி பிடிக்கலாம். அரை மணி நேரம் தண்ணி விட்டுட்டு போய் பிடிச்சிங்கன்னா அந்த தண்ணியில் நீங்கள் மருந்து செய்யுங்கன்னா வீரியம் நல்லாயிருக்கும். அந்த வைத்தியர் கொடுத்தாரு நல்லா இருக்குதுன்னு சொன்னான்னா காரணம் என்னன்னா அவர் மழை தண்ணியில் யூஸ் பண்ணுவார்.
ஓ
நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணியை பயன்படுத்திட்டு மருந்து வீரியம் இல்லைன்னா வைத்தியரை தான் வாரி தூத்துவாங்க.
ம் ம்
அவர் கொடுத்தாரு மருந்து சரியில்லைன்னு. அதனால் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து நம்ம சொல்லணும் அதை எப்படின்னு. அப்போ அந்த தண்ணியிலேருந்து நம்ம அந்த மருந்து செய்யணும்.
சூப்பர் சூப்பர்
செய்கிற வந்து ஐயா மூலியமாக சொல்லிட்டேன் அதை எப்படி செய்யணும்னு.
சூப்பருங்க, சூப்பர்.
இது சர்க்கரை நல்லா இடிச்சிங்கன்னா நல்லா கூழ் தன்மை ஆன பிறகு தண்ணியில் தெளி வைக்கணும்.
ம்
தெளி வச்சுட்டு அந்த மேலே இருக்கிற இருந்ததை பூரா எடுத்து போட்டிங்கன்னா தண்ணியில் அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு படியும்.
ம்
நீங்கள் அதை தண்ணி வடிகட்டிட்டு நீங்கள் சூரிய ஒளியில் வச்சிங்கன்னா ஒயிட் கலரில் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வந்துடும் சர்க்கரை.
ம்
நீங்கள் அதை வந்து காலையில் வந்து ஐயா சொன்ன மாதிரி 3 வெறுக்கட்டினா இப்படி எடுக்கணும். எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டு குடிச்சிங்கன்னா ஐபிபியை வந்து குறைக்கும், ரத்த ஓட்டத்தை வந்து ஸ்லோ பண்ணும், சீர்படுத்தும்.
சீர்படுத்தும்,
நேர்களே, சொல்ல போனால் இது ஒரு காயகல்ப மூலிகைங்க. இந்த சீந்தில் சர்க்கரை எல்லா மருந்துலையும் கண்டிப்பாகவே ஒரு ரேஷியோவில் கலக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரணங்கள் சுண்ணங்களில் ஒரு ரேஷியோவில் கலக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை. இது அமிர்தவல்லின்னு சொல்லுவாங்க. உடலில் இருக்கிற எல்லா வகையான நோய்களையும் பார்த்தீங்கன்னாக்க சரி பண்ணுறதுக்கு துணை மருந்தாக இது நிறைய மருத்துவர்கள் பயன்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக பார்க்குற நீங்களும் பயன்படுத்திங்க.
ஐயா இது வந்து சாகா மொழின்னு அந்த காரணம் சொல்லிடணும்.
ஆ சொல்லுங்க.
ஐயா வந்து சாகா மொழின்னு ஏன் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். இந்த முகத்தை பார்த்துங்க, எல்லா இடத்துலையுமே எல்லா புதார்லேயும் இருக்கும். நீங்கள் அடித்தண்டை நீங்கள் நல்லா மேலே ஏறின பேர் அடித்தண்டை கட் பண்ணிட்டீங்கன்னா பூமிக்கு அதுக்கும் தொடர்பு இருக்காது. ஆனால் நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே அதுலேருந்து விழுது வரும். கட் பண்ணிட்டா வந்து ஒரு செடியை நீங்கள் பிடிக்க அரை மணி நேரம் வச்சாலும் வாடிடும்.
ஆமாம்,
மண் விட்டுட்டு மேலே பிடிக்கிட்டாலும் வாடிடும். ஆனால் இது சாகா மொழின்னு ஏன் அந்த வரம் வந்துச்சுன்னா, நீங்கள் அடித்தண்டை கட் பண்ணிட்டு விட்டுட்டீங்கன்னா மேலேருந்து விழுது வந்து கீழே பூமியில் இறங்கிடும், அதுக்கு உயிர் கொடுத்துரும். அதனால தான் அது சாகா மொழின்னு சொன்னாங்க.
ரொம்ப அருமையான ஒரு தகவல் ஐயா. நேர்களே, இதுக்கு எது ஏன் சாகா மூலின்னு பேர் வச்சிங்களா? இது இந்த மூலிகைக்கு சாவே இல்லைங்க. நீங்கள் எப்படி போட்டாலும் பொழைச்சிக்கும். அதே மாதிரி நம்முடைய உடல்ல இந்த மூலிகை எப்படி போட்டாலும் உடல் குணமாயிடும்.
குணமாயிடும்.
சரிங்களா? ரொம்ப சிம்பிளா சொன்னது புரிஞ்சுங்களா? அதனால எல்லாருமே பயன்படுத்தலாம். இந்த மூலிகை தாராளமாக பயன்படுத்தலாம். இதனால பக்க விளைவுகள் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை. இது எங்க கண்டாலும் விடாதீங்க. அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருங்க, கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
சர்க்கரை நோயால் குணமானவங்க ஏகப்பட்ட பேர், HbA1c normal ஆனவங்க, பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நார்மல் ஆனவங்க, சிபெட் டெஸ்ட் நார்மலாக இருந்தது. எல்லா ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் குணமானவங்க நான் வீடியோ போட்டிருக்கோம், பிபி குணமானவங்க வீடியோ போட்டிருக்கோம், ஏகப்பட்ட ரிப்போர்ட்டுகள் இருக்குது. அதை பார்த்து பயனடைங்க. படிச்சு பட்டதாரி மருத்துவ மூலமாக கொடுக்கப்படுகிற ஆலோசனைகளும் மருந்துகளையும் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.